ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இன்று ஜூன் ஐந்து புதன்கிழமை கிருத்திகை. கிருத்திகை நாளன்று நாம் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டால் அதிக அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்கும். அதே மாதிரி முருகனுக்குரிய இந்த பொருட்களை நாம் நமது வீட்டு சமையலறையில் வாங்கி வைத்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு ரெண்டு தானியங்களுக்கு இருக்காம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த இரண்டு தானியங்களை கிருத்திகை நாள் முடிவதற்குள் வாங்கி உங்களுடைய வீட்டில் வையுங்கள். இதனால் அதிக அளவில் உங்களுடைய வீட்டில் நன்மைகளானது ஏற்படும். இதுவரை உங்களுக்கு பண தட்டுப்பாடோ, பணத்தினால் வேறு ஏதாவது பிரச்சனைகள், பணத்தினால் பணத்தினால் உறவினர்களிடம் நாம் பட்ட அவமானங்கள், அது அனைத்தையுமே போக்குவதற்கு நாம் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் கிருத்திகை நாளில் செய்ய வேண்டுமாம். அதாவது செவ்வாய் பகவான் தான் நமக்கு இந்த கடன் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி நம்ம செவ்வாய் பகவானை எந்த அளவுக்கு வணங்குகின்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு பண தட்டுப்பாடு இல்லாமல் அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே தவறாமல் நீங்கள் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்யுங்கள். இதனால் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு என்பது இருக்காது. நீங்களும் உங்களது குடும்பமும் இதற்கு அப்புறமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். நீங்கள் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு பரிகாரத்தை காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தருக்கு காஞ்சி மடத்தில் வைத்து அறிவுறுத்தின ஒரு பரிகாரம் தான். மிகவும் எளிமையான பரிகார முறை. இந்த இரண்டு பொருட்களானது, இந்த இரண்டு தானியங்களானது அருகில் இருக்கக்கூடிய மளிகை கடைகளில் கூட கிடைக்கும். நீங்கள் அங்கு சென்று இந்த இரண்டு தானியங்களை வாங்கி அதன் பின்பு அதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி முருகனுக்கு வழிபாடு அபிஷேகங்கள்லாம் செய்துவிட்டு அதற்கப்புறமாக இந்த பொருளை எடுத்து உங்களுடைய வீட்டு சமையலறையில் நீங்கள் வையுங்கள். இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, முக்கியமாக இந்த ஒரு வேண்டுதலில் நீங்கள் செய்யும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கடன் தீர்வதற்கும் இது போன்ற பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பது போல நீங்கள் நினைத்து கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக தீர்ந்துவிடும். முதலாவதாக நம்ம வாங்கப் போகின்ற அந்த தானியம் என்னவென்று பார்த்தோம் என்றால் துவரம் பருப்பு இருக்குல்லவா, துவரம் பருப்பை தான் நம்ம வாங்கணும். இந்த துவரம் பருப்புல அவ்வளவு சக்தி வந்து இருக்கும். இந்த துவரம் பருப்பை நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டில் வந்து வச்சுக்கோங்க. வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு அதனுடன் பெயர் சொல்லக்கூடாத பொருள் என்று அழைக்கப்படக்கூடிய வசம்பு இருக்குல்லவா, இந்த வசம்பை ஒன்று அல்லது மூணு இந்த எண்ணிக்கையில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வாங்கி கொள்ளுங்கள். இதனை போன்று வாங்கி உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து முருகனிடம் பூஜையெல்லாம் செய்துவிட்டு அதற்கப்புறமாக துவரம் பருப்பை ஒரு கண்ணாடி டப்பாவில் போட்டுவிட்டு இந்த வசம்பை ஒரு சிவப்பு நிற துணியில் வைத்து மூட்டை போல் கட்டி அந்த துவரம் பருப்புக்குள் வைத்து விடுங்கள். இதனை போன்று மாதம் ஒரு முறை நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக தீர அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.